என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? யார் இது?
அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைத்து மக்களுக்கும், இந்த காணொலி காட்சியை பார்க்குற அனைத்து மக்களுக்குமே வந்து 2025ஆம் ஆண்டு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து எல்லா பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது. நம்ம பகுதியில் மட்டும் அநியாயத்துக்கு வெயில் அடிக்குது. சரி, இந்த வெயிலையும் ஏன் தான் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி பாருங்க, இது மொத்தமும் அந்த இடத்துல வந்து சிப்காட் இருக்குது. அங்கே தான் ஓலா கம்பெனி, ஷூ கம்பெனி எல்லாம் இருக்குது. அந்த இடம், அந்த இடத்துல சிப்காட் இருக்குது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இது மொத்தமும் தென்னந்தோப்பே இருக்குது. இந்த தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் கனெக்ஷன் வந்து பாசிபிள் இல்லை, அடிக்கடி டிஸ்கனெக்ட் ஆகுது. இந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கனெக்ஷன் அந்த தென்னந்தோப்பில் போட்டிருந்தோம். அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இங்கே வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். அப்போ கனெக்ஷன் போட்டிருந்தோம், யூஸ் பண்ணியிருந்தார். திடீர்னு வந்து நமக்கு பெங்களூரே மறுபடியும் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த தீபாவளி அப்போ வந்திருக்கிறாரு, மறுபடியும் ரீகனெக்ட் பண்ண சொன்னார். அவருடைய டிவைஸை செட் பண்ணுறதுக்காக, ஃபிட் பண்ணுறதுக்காக தான் இப்போ நாம் இந்த ஒர்க்கை பார்த்துட்ருக்குறோம். இது மாதிரி வந்து நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து செய்யும்போதோ டெம்பரரியாக டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம், ரீகனெக்ட் பண்ணிக்கலாம். வயர்லெஸில் போட்டால் ஃபைபர்லேயும் போட்டுக்கலாம். இந்த சர்வீஸ் வந்து எந்நேரமும் நீங்கள் வந்து கூப்பிட்ற நேரத்துக்கு சர்வீஸ் சப்போர்ட் தேவைன்னா நமது BRL ப்ராட்பேண்டில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் வந்து உடனடியாக மற்ற கனெக்ஷனில் இருக்கிறவங்களெல்லாம் ஜம்ப் பண்ணி நம்மளுடைய BRL ப்ராட்பேண்டுக்கு உள்ளே வந்துருங்க. இந்த ப்ராட்பேண்ட் பார்த்திங்கன்னா இந்த அரசம்பட்டி, அந்த பக்கம் மத்தூர், இந்த பக்கம் கல்லாவி, சந்தூர் உள்ளிட்ட எல்லா பகுதியிலையும் போட்டிருக்கிறோம். சிப்காட்டில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறோம். பெரிய லெவலில் வரவேற்பு இருக்குது அப்படின்றதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு உடனடியாக நம்மளுடைய இணையதள சேவையினுடைய தேவை என்றால் ஸ்க்ரீனில் தர கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.